ஓம் சுவாமியே சரணமையப்பா. நான் உங்க வீராணம் எஸ் சபரி.
95 வருட பாரம்பரியத்துடன் நரசுஸ் காஃபி வகைகள், டீ தூள், சுக்கு காஃபி, நாட்டு சர்க்கரை, மசாலா வகைகள், கோதுமை மாவு வகைகள், சேமியா வகைகள், வெண்ணெய், நெய் மற்றும் சமையல் எண்ணெய் வகைகள்.
இப்போ நம்ம சேலத்துல இருந்து கிளம்பி குருவாயூர் வந்து சேர்ந்தாச்சு. குருவாயூர்ல நம்ம வந்து சேர்றதுக்கு முன்னாடியே சில சாமிமார்கள்லாம் முன்னாடியே வந்து அங்க சமையல் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. சாமிமார்கள் எல்லாருமே உடனடியா அவங்க காலை கடன்களை முடிச்சுட்டு கோயிலை நோக்கி போயிடணும். ஏன்னா கோயில்லயே தெப்பக்குளமும் இருக்கு. கோயில் தெப்பக்குளத்துல குளிச்சுட்டு எவ்வளவு நேரம் கியூல நின்னாலும் பரவாயில்ல, நம்ம சாமி பார்த்துட்டு தான் வரணும் அப்படின்னு குருசாமி சொல்லிட்டாரு. அவர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமனா சபரிமலைக்கு போகும்போது பல திருத்தலங்களுக்கு போய் சாமி பார்த்துட்டு போறதுதான் வழக்கம். ஆனா நம்ம பெருவழி பயணம் போறதுனால அதுவே 4-5 நாள் ஆகிறதுனால ஏதாவது ஒரு கோயிலுக்காவது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வருஷம் வருஷம் கண்டிப்பா குருவாயூருக்கு போயிட்டு தான் நம்ம சபரிமலைக்கு போவோம். ஒரே ஒரு கோயில் தான் போறோன்றதுனால கூட்டம் இருக்கு அப்படின்றதுக்காக சாமி பார்க்காம விட்டுறக்கூடாதுன்றதுக்காக எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளவு நேரமானாலும் பரவாயில்ல, சாமி பார்த்துட்டு தான் வரணும் அப்படின்னு குருசாமி சொல்லிட்டாரு. அதனால நம்ம சாமிமார்கள் சீக்கிரமா குளிச்சுட்டு கியூல போய் நின்னு குருவாயூர் கிருஷ்ணனை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தங்கி இருக்கிற விடுதிக்கு வந்துருவாங்க. நம்ம தங்கி இருக்கிற விடுதியில சாப்பாடு தயார் நிலையில இருக்கும். நம்ம சாமிமார்கள் எல்லாருமே திருப்தியா அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஹால்ல அசம்பிள் ஆயிடுவோம். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கூடவே வாத்தியக்காரங்களும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த இடத்துல மங்கள வாத்தியங்களை வாசிப்பாங்க.
சாமியே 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 பகவானே.
குருவாயூர்லயே மதியத்துக்கான சாப்பாடையும் சமைச்சு அதுவும் நம்ம பஸ்ல எடுத்துட்டு போய் போற வழியில ஏதாவது ஒரு கோயில் கிட்ட நிறுத்தி அங்கேயே நம்ம சாமிமார்கள் எல்லாம் மதிய சாப்பாடு எடுத்துப்பாங்க. இதுக்கப்புறமா ஒரு பெரிய ஹால்ல எல்லாரும் அசம்பிள் ஆகி 48 மைல்ல எப்படி எல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு குருசாமி ஸ்பீச் கொடுப்பாரு.
ஒரு பிரச்சனை நம்ம இதுல வந்தது இல்லை, வந்திருக்கு. ஆனா வெற்றி கடைசியா கிடைச்சது. சோதனைகள் வரும். சோதனை ஐயப்பன் அவரு எவ்வளவு வேணாலும் சோதனை தருவாரு, கை விட மாட்டார். அந்த விரியில வந்து அவங்க அன்னதானம் பண்ணிட்டு இருப்பாங்க. நாம போன உடனே நமக்கு ஒரு டிஃபன் எல்லாரும் தருவாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாட்டுக்கு முன்னாடி அங்க பஜனை நம்பியார் காட்டேஜ் அப்படின்னு யார் வேணாலும் சொல்லுவாங்க. அது வந்து வாங்குறதுக்கு நம்ம சங்கர் சாமி ரொம்ப ட்ரை பண்ணிக்கிறாரு. ஆண்டவனுடைய அருள் அது கிடைச்சிச்சுன்னா சூப்பர், இல்லைனாலும் வேற அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிருக்கு. அதே மாதிரி இது மாரியம்மன் கோவில், கைவளம் கோவில் இதெல்லாம் தங்குவோம். அப்படி தங்குற இடத்துல அவங்க ஸ்பீட் நாம நடக்க முடியாது, அவங்க ஓடணும், நாம தான் அவங்களுக்கு ஈக்குவலாக போகணும். அந்த மாதிரி அவங்க இருப்பாங்க. குழந்தைங்க எல்லாரும் நீங்க நல்லா பார்த்துக்கோங்க, அவங்கவுங்க குழந்தைங்களை பார்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு
சாமி, 48 மைல்ல பெருவழியில நடக்கிறதுக்கு எனர்ஜி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த லெமன் சோடா. உள்ள லைமும் அந்த சால்ட்டும் இருக்கிறதுனால ஃபுல் எனர்ஜி கொடுக்கும். இதெல்லாம் குடிச்சிட்டே தான் நாங்கள் ஏறுவோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான இடங்க, எரிமேலியில இருக்கோம். எரிமேலியில என்ன ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னா, இங்கே வர்ற சுவாமி பக்தர்கள் எல்லாருமே பேட்டை துள்ளுவாங்க. பேட்டை துள்ளல் அப்படின்னா என்னன்னா, மகிஷியை வதம் பண்ணார் இல்லையா ஐயப்பன், அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக தான் சுவாமிமார்கள் எல்லாருமே பேட்டை துள்ளுறாங்க. பேட்டை துள்ளுறதுல இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க கலர் பொடிகளை பூசிப்பாங்க. எதுக்காக கலர் பொடிகளை பூசிக்கிறாங்கன்னா, ஒன்று சந்தோஷத்தை வெளிப்படுத்துறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யார்கிட்டையும் எந்த வித்தியாசங்களும் இருக்கக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து சில பேர் நல்லா கலராக இருக்காங்க, சில பேர் டார்க் காம்ப்ளெக்ஷனில் இருக்காங்க, அப்படி இருக்கக்கூடாது. சில பேர் வந்து ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்க, சில பேர் ரொம்ப ஏழையா இருக்காங்க. அந்த மாதிரி எந்த வித்தியாசமே யாருக்குள்ளேயும் தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக தான் எல்லாரும் கலர்களை பூசிக்கிட்டு எல்லாருமே ஒரே மாதிரி தென்படணும் அப்படின்ற விஷயம். ஏன்னா ஐயப்பனுக்கு முன்னாடி எல்லாருமே சமம், எல்லாரும் ஒரே மாதிரியா தான் நம்ம இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இங்க கலரெல்லாம் பூசிக்கிட்டு அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காங்க. இப்போ அங்கதான் இருக்கும். அடுத்து என்ன பண்ண போறோன்றதை பார்க்கலாம்.
சாமி சரணம் சாமி.
சாமி, இப்ப இவ்வளோ நேரமா பயங்கரமான ஆட்டத்தை பார்த்தீங்க, மேளத்தோட சத்தத்தோட. எதுக்காக இதெல்லாம் அப்படின்னா 48 மைல் நடக்கும்போது நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்கணும். இது ஒரு வார்ம் அப் மாதிரி. இப்போ பயங்கரமான ஒரு வார்ம் அப் நடக்க போகுது. நம்ம சாமி எல்லாரும் சுத்தி உட்காந்துட்டு ஒரு பயங்கரமான ஆட்டத்தை போட போறாங்க. அதை நீங்க பார்த்து கண்டு ரசிக்கலாம்.
சாமி, இப்ப நம்மெல்லாம் எரிமேலி நதிக்கரையில இருக்கோம். இது வந்து எரிமேலி நதி. இந்த எரிமேலி நதியில வந்து நம்ம பேட்டை துள்ளினதுக்கு அப்புறமா எரிமேலி சாஸ்தா இங்க இருக்காரு. எரிமேலி சாஸ்தாவை கும்பிடுறதுக்கு முன்னாடி இந்த நதியில நம்ம குளிச்சுட்டு நம்மளுக்கு மேல இருக்கிற கலர் எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு நேரா எரிமேலி சாஸ்தாவை போய் கும்பிட்டதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த பாதையை நோக்கி தொடரலாம். இங்க இருந்து எரிமேலியிலிருந்து நடக்கிறது தான் 48 மைல். நம்ம பம்பையிலேருந்து நடந்தோம்னா அது 7 மைல் கணக்கு, அது சின்ன பாதைன்னு சொல்லுவாங்க. எரிமேலியிலிருந்தே சன்னிதானம் போறது தான் 48 மைல் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம எரிமேலியில குளிச்சு ரெடியாகி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் நேரா 48 நடக்க ஆரம்பிச்சிருவோம். எரிமேலி நதியில குளிச்சுட்டு நம்ம நேரா இங்க வந்தோம்னா நம்ம சாமிங்க ரெடியா இருப்பாங்க. அவங்க கிட்ட தேங்காயை வாங்கிட்டு எரிமேலி சாஸ்தா கோயிலுக்கு போய் சுத்தி வந்து தேங்காய் உடைச்சிட்டு அடுத்த அடுத்த பயணத்தை நம்ம தொடங்கலாம். சாமி, இப்ப நம்ம எரிமேலி சாஸ்தா சன்னிதானத்துல இருக்கோம். எரிமேலி சாஸ்தா கோயில்ல என்ன விசேஷம் அப்படின்னா, மகிஷியை வேட்டையாடுறதுக்காக சுவாமி வந்து வில்லு அம்பு ஏந்தி இந்த இடத்துல இருந்து தான் மகிஷியை தேடி போனாரு. அதனால சன்னிதானத்துல வில்லு அம்பு ஏந்திய நிலத்திலேயே இருப்பாரு நம்ம சுவாமி. சாமி, எரிமேலி சாஸ்தாக்கு நன்றி சொல்லிட்டு இங்க தேங்காய் உடைச்சிட்டு இங்க இருந்து 48 மைல் நடக்க ஆரம்பிக்கலாம். சுவாமியே சரணமையப்பா. சுவாமிமார்கள் எல்லாருமே இங்க எரிமேலியில குளிச்சுட்டு சாமியை தரிசிச்சுட்டு தேங்காய் உடைச்சிட்டு நேரா நம்ம தங்குற விடுதிக்கு வந்தோம் அப்படின்னா இரவு உணவு தயாரா இருக்கும். சாமிமார்கள் எல்லாம் இரவு உணவை நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் உக்காந்து மங்கள இசையை வாசிச்சு கூடவே இருமுடி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வச்சு இருமுடிக்கு பூஜை பண்ணி அங்க ஒரு பஜனையும் நடத்தி இருமுடியை எடுத்து தலையில வச்சு நம்ம பெருவழியை தொடர போறோம்.
IVC Studios, we ensure your happiness.